ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் முக்கியமான ஒரு குறிப்பு தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, எலியை எப்படி நம்ம வீட்டிலேருந்து சாகடிக்காமல் அதை வீட்டை விட்டு எப்படி வெளியில் விரட்டுறது அப்படிங்கிறது தான். நம்ம வீட்டில் பொதுவாக எப் எலி தொல்லைகள் இருக்க தான் செய்யும். நம்ம வீட்டில் இல்லைனாலும் அக்கம் பக்கத்தில் ஏதாவது ம நிறைய செடி இருந்தாலோ அதனாலையும் வரும். ஸோ அதனால் நம்ம இதுக்கு வந்து ஒரு ஹோம்மேடாக ஒரு விஷயம் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா அதை நம்ம வீட்டில் சாகாமல் அது வெளியில் நம்ம வீட்டை விட்டு வெளியில் போயிடும். அந்தமாரி நான் ஒரு ரெடிமேட் சொல்கிறேன். நிறைய குறிப்பு இருக்குது, அதில் இது ஒன்று பெஸ்ட் ஒன்றா இருக்கும். அது சாப்பிட்ற மாரி நம்ம பிஸ்கட் எடுத்துக்கலாம். பொதுவாக நம்ம பிஸ்கட்லாம் கீழே இறஞ்சிச்சின்னா டஸ்ட்பின் பக்கத்தில் ஏதாவது கிடந்ததுன்னா அது வந்து சாப்பிடும். ஸோ அதுக்கு பிடிச்ச மாரி நம்ம பிஸ்கட் எடுத்துக்கலாம். அதை நான் நல்லா நுணுக்கி போட்டுக்கிறேன். இந்தமாரி பவுடர் ஆக்கணுன்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி போட்டுங்க போதும். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு ஷாம்பு, ஷாம்பு இல்லைன்னா துணி துவைக்கிற சோப்பு இருந்ததுனாலும் பரவாயில்ல, இல்லை டி டிட்டர்ஜென்ட் இருந்தாலும் போட்டுங்க. அப்புறம் ரொம்ப கொஞ்சமாக மிளகாய்த்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். இந்த காரத்தன்மையும் அந்த சோப்பும் அதுக்கு பிடிக்காது, சாப்பிடும் ஆனால் பிடிக்காது. ஸோ அப்புறம் உங்கள்கிட்ட இருக்கிற குட் நைட்டோ இல்லை ஆல் அவுட் எதாக இருந்தாலும் அதுலேருந்து கொஞ்சோண்டு எடுத்து ஊற்றிக்கிங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி லெட் போட்டு மூடிடலாம். ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டு ஊற்றிக்கிங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து அப்படியே ஒரு ஷீட்டு மாரி வச்சு அதில் போடலாம். எங்கெல்லாம் உங்கள் வீட்டில் அது வர இடம் கண்டிப்பாக தெரியும். அது வந்து வர இடம் பார்த்திங்கன்னா ஸ்மெல்லு வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். மோஸ்ட்டு டஸ்ட்பின்ட்ட ரொம்ப இடுக்காக இருக்கிற இடத்துலலாம் தான் வரும் அது. ஸோ அந்தமாரி இடம்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும்ல. ஸோ அதனால் என்ன பண்ணுங்கன்னா ஒரு பேப்பரில் இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுங்க அந்த ஃபுட்டை. இதை மாரி பேப்பரில் ஸ்ப்ரெட் பண்ணி அது வர இடத்துல வச்சிங்கன்னா அதை சாப்பிட்டுட்டு அதோடு இந்த உங்கள் வீட்டு பக்கமே வராது. அப்படி இல்லை அப்படின்னா அதில் கொஞ்சம் தண்ணி கலந்துட்டு நல்லா பேஸ்ட் மாரி ஆக்கிக்கிங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் மாரி ஆக்கிட்டு அதை வந்து பேப்பரில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் காய வச்சுட்டும் வைக்கலாம், இல்லை அதோ ஈரமாக இருந்தாலும் ஓகே தான். அது வந்து எப்பொழுதுமே அது நோண்டி சாப்பிட்ற பழக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம இதை மாரி வைக்கிறோம். ஸோ இதை வந்து மடிச்சுட்டு உங்களுக்கு எங்கெல்லாம் வரும், பொதுவாக கிச்சனில் நம்மளோட அடுப்புக்கிட்ட வரும். ஏன்னா அடுப்பில் நம்ம சமைக்கிறது சமையல் வாசனை அது அதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அடுப்புக்கு கீழே வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த பவுடரை அப்படியே பேப்பரோட இப்படி வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது சாப்பிடும். சாப்பிட்டுச்சுன்னா அது கண்டிப்பாக இந்த பக்கமே வராது, உங்கள் வீட்டு பக்கமே. அப்படி இல்லை அப்படின்னா செகண்ட் சாய்ன்ஸ் வந்து நம்ம டஸ்ட்பின் இருக்குல்ல, டஸ்ட்பின்க்கு கீழே பார்த்திங்கன்னா அது வர ஏறி வர வாட்டமாக உள்ள பொசிஷனை நீங்கள் பாருங்கள். செவுத்து ஓரமாக தான் அது ஏறி வந்து அந்த டஸ்ட்பினில் ஏறி வரும். ஸோ அதனால் என்ன பண்ணுவோம், நம்ம டஸ்ட்பின் கீழே ரெடியாக வச்சிடணும் அந்த பவுட்ரு மாரி போட்டு வச்சது. இதில் உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் கருவாடு இருந்துச்சுன்னா அதை கருவாடு லைட்டாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அது மேலே அப்படியே போட்டு விடுங்க. அதுவும் அதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதேமாரி நிறைய விஷயம் அதுக்கு பிடிச்சது இருக்குது. இல்லை உங்கள்கிட்ட இல்லைன்னா க பிஸ்கட் மட்டுமே போதுமானது தான். இந்தமாரி வைங்க. அப்படி இல்லைன்னா நம்ம பொட்டணம் மாரி கட்டியிருக்கோம்ல, அதை வந்து வைக்கலாம்.
ரெண்டு மெத்தடில் எப்படி வேணாலும் வைங்க, கண்டிப்பாக எலி வராது. அப்படியே வந்தாலும் இதை சாப்பிட்டுட்டு போயிடும், அதுக்கப்புறம் வராது. நைட் டைமில் பொதுவாக ஜன்னல்லாம் சாத்தி வச்சிங்கனாலும் சேஃபாக இருக்கும். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.